தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ஞானசேகரனை பலமுறை காவல் நிலையத்திலிருந்து காப்பாற்றியவர் Ma Subramanian. ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை.
மாசு கிட்ட இருந்து அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அன்னைக்கு மீட்டுட்டு போனது அப்படிங்கிறது உண்மைதான். அது மாசுதான் காரணம்ங்கிறீங்களா?
அப்போ இது இந்த தொடர்பு தான் இந்த குற்றவாளியை மேலும் மேலும் குற்றம் செய்ய வைத்து அதிலிருந்து தப்பிக்க வைத்தது அத்தனையும் மாசுடைய செல்வாக்கு தான். நேராக உதயநிதி வீட்டுக்கு போயிருக்காரு. உதயநிதி சொல்லியிருக்காரு, நான் அவர் சந்திக்க விரும்பல போச்சுன்னு. ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற வாசகம் தமிழ்நாடு பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அது காரணம் இந்த மாசு சார் தான். நீ முதல்ல விசாரணை கூட்டிகிட்டு அழைத்து வந்து விட்டு ஏன் அனுப்புகிறாங்க? காவல் நிலையத்துக்கு ஃபோனு தொடர்ச்சியாக ஃபோனு, Gnanasekaran அனுப்பிடுங்க, அவர் மேலே ஒரு விசாரணை இல்லை. நீங்கள் முதல் நாள் பிடிச்சி கையில் கட்டு போடுறாங்க, அடுத்த நாள் கையில் கட்டு இல்லை, காலில் மட்டும் கட்டு. விசாரணை Gnanasekaran தாண்டலையே. குற்றவாளி ஒரு இந்த இந்த Gnanasekaran மட்டும் குற்றவாளி அல்ல, இவனுக்கு இன்னொரு இன்னொரு ஒன்று இப்படி ஒரு பெரிய சங்கிலி வலைப்பின்னல் இருக்குது. ஆனால் காவல்துறை அந்த வலைப்பின்னலுக்குள்ளே போகலையா?
அவர் வந்து ஒரு ஆதரவாளர், அபிமானி மாதிரி செயல்பட்டு இருந்தவரை தானே தவிர அடிப்படை உறுப்பினர் கூட திமுக அவர் கிடையாது அப்படிங்கிறத சட்டப்பேரவையிலேயே பேசுறாருல அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல முதல்வர்.
பதிமூன்று வழக்கு இருக்கிற ஒரு குற்றவாளியை ஏன் கைது செய்யலை? ஏன் காவல்துறை அவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கல? அதுக்கு என்ன பின்னணி? அதையும் சொல்லணுமா இல்லையா? இதை சொல்லுகிறவர் அதையும் சொல்லணுமா இல்லையா?
அடுத்த பாஜக தலைவர் புது ஆளா இருப்பாங்களா இல்ல Annamalai யே தொடருவாரா?
இல்லை, Annamalai க்கு அடுத்து Nainar Nagendran முக்குலத்தோர் சமூகத்தில் ஒரு செல்வாக்கான தலைவர்.
தமிழிசை ஆளுநர் பதவியே எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு எதுவும் இதுல வாய்ப்பு?
இல்லை, தமிழிசையுடைய அரசியலை விட நீங்கள் நயினார் நாகேந்திரனுடைய அரசியல் வலுவான அரசியல், சமூக அரசியல்.
எதற்காக பாஜக தலைவரா இருக்கக்கூடிய Annamalai யை மாத்தணுங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல?
பாஜக வலிமை பெறுவதை விட தான் பொருளாதார ரீதியாக வலிமை பெற்று விட்டார். இதுதான் பாஜக தலைமைக்கு இங்கிருந்து போன ஓலை.
கூட்டணி சம்பந்தமான கேள்விக்கும் டெல்லி மேலிடம் முடிவெடுத்தா அதுக்கு வந்து நான் இணைங்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த பகையும் இல்லை, தனிப்பட்ட பகை அதிமுகவுடன் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன டெல்லி மேலிடம் ஒரு அதிருப்தி?
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து சீட் கிடைச்சிருக்கும்ல, அது போனதுக்கு காரணம் Annamalai தானே. எடப்பாடி சொல்லிட்டு தானே வெளியே வந்தார்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Thamizha Thamizha Pandiyan அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல குற்றவாளி ஞானசேகரனுக்கு வந்து எடுத்த போட்டோஸ் எல்லாமே பெரும்பாலும் அமைச்சர் மா சுப்பிரமணியனோட எடுத்த புகைப்படங்களாக தான் இருந்தது. அதனால மா சுப்பிரமணியனுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு தான் பல ஊடகங்கள்ல வந்து பேசப்பட்டது. நிறைய பேர் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சதும் அதுவாக தான் இருந்தது. இந்த சூழல்ல முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அமைச்சர் Ma Subramanian மேல ஒரு கோபத்துல இருக்கிறாரு, அதனாலதான் அவருடைய தொகுதியில நடந்த பல அரசு நிகழ்ச்சிகளுக்கே வந்து அவர் கூப்பிடல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் முன்வைக்கப்படுது. இது உண்மைதானா?
அதாவது ஞானசேகரனை பல முறை காவல் நிலையத்திலிருந்து காப்பாற்றியவர் Ma Subramanian. ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை. இத்தனை வழக்குகளும் நீங்கள் பதிமூன்று வழக்கு, பாலியல் வழக்கு, நிறைய துப்பாக்கி காமிச்சு மிரட்டி கடத்தல் வழக்கு எல்லாமே மா சுப் Ma Subramanian தேர்தல் பிரச்சாரத்தினுடைய தளபதியே Gnanasekaran தான். நீங்கள் விசாரணைக்கு முதல்ல பிடிக்கிறாங்க, மாசு அலுவலகத்துன்னு போகும்போது போலீஸ் விட்டுறான்.
அதாவது விசாரணைக்கு அழைச்சிட்டு வந்து காவல் நிலையத்துக்கு வச்சதுக்கு பிறகாக மாசு கிட்ட இருந்து அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அன்னைக்கு மீட்டுட்டு போனது அப்படிங்கிறது உண்மைதான். அது மாசுதான் காரணம்ங்கிறீங்களா?
அப்போ இது இந்த தொடர்பு தான் இந்த குற்றவாளியை மேலும் மேலும் குற்றம் செய்ய வைத்து அதிலிருந்து தப்பிக்க வைத்தது அத்தனையும் மாசுடைய செல்வாக்கு தான். இது முழுமையாக சிஎம்முக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ அவர் போன வாரம் போயிருக்கார் பொங்கல் விழாவுக்கு. எனக்கு சைதாப்பேட்டைக்கு வழி தெரியும், அவனை போக சொல்லுன்ட்டார். சைதாப்பேட்டைக்கு எனக்கு வழி தெரியும், எப்படி போகணும்னு தெரியும், அதனால் போக சொல்லு.
ம்.
நேராக உதயநிதி வீட்டுக்கு போயிருக்காரு. உதயநிதி சொல்லியிருக்காரு, நான் அவர் சந்திக்க விரும்பல, போக சொல்லு. ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற வாசகம் தமிழ்நாடு பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அது காரணம் இந்த மாசு சார் தான், மாசு தான் எல்லாம். அப்போது திமுக இவ்வளவு பலவீனமாக அடி வாங்குவதற்கு காரணம், வாக்கு வங்கி சரிவதற்கு காரணம் மாசு தான். இது முதலமைச்சரும் துணை முதலமைச்சருக்கும் மிக தெல்ல தெளிவாக தெரிந்த பிறகுதான் இதை எப்படி ச சரி செய்வது, சரிந்த வாக்கு வங்கியை எப்படி நிறுத்துவது என்பது ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய கவலை. இந்த கவலைக்கு காரணம் Ma Subramanian தான். நீங்கள் அவருடைய வீடு அரசு நிலத்தில் கட்டப்பட்டிருக்கு. தாசில்தாரை போய் சர்வே பண்ணி பட்டா சீட்டு அடங்கல் பத்து எல்லாம் பார்க்குறாரு. அப்போது மா மாசுவிடம் நெருக்கமாக இருக்கிற காரணத்தினால தான் அந்த தாசில்தார் அந்த வீட்டை போய் இடிக்கலை. ஆ நீங்கள் அவனுக்கு என்ன அதிகார மையம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ திமுக தான்.
ஆனா Gnanasekaran வீடு மட்டும் அங்க இல்ல, அது இல்லாம பதினாறு பேருடைய வீடும் அந்த கோட்டூர்புரத்துல வந்து ஆக்கிரமிப்புல தானே இருக்கு. அதனால அவரோட தொடர்புல இருக்கிறதுனால மட்டும் இவர் வீடு மட்டும் சொல்லிட முடியாது இல்லையா?
இல்லை, இவர் வீடுக்கு சிறப்பு அந்தஸ்து. நீங்கள் சுற்றி திமுக போஸ்ட்டாக ஒட்டியிருந்தது.
ம்.
இந்த பிரச்சனை வந்தோடனே கிழிச்சாங்க.
ம்.
நீங்கள் நீங்கள் மா மாசுக்கு தேர்தல் பணி செய்வது Gnanasekaran.
ம்.
நீங்கள் உதயநிதியோட போட்டோ எடுக்கிறதுங்கிறது ரோட்டில் வரும் நேரம் உதயநிதி போய் பார்த்து போட்டோ எடுத்துட முடியுமா? மாவட்ட செயலாளரோ ஒன்றியமோ நகரமோ நம்பிக்கைக்குரிய ஆட்கள் போனால் தான் அந்த ரூமுக்குள்ளேயே போக முடியும். அப்போ மாசு தான் அவர் கூட்டிகிட்டு போயிருக்கணும்.
ம். ஆனா திமுக தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, முதலமைச்சர், அமைச்சர்கள் ஏதாவது பொதுவெளிக்கு வரப்போ, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் சகஜமா அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிறது உண்மைதானே? ஒவ்வொருத்தவங்களையும் இவங்க யாருன்னு பின்னணியை வந்து அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, இந்த Gnanasekaran திமுக கட்சியை சேர்ந்தவன், திமுகவுக்கு நெருக்கமானவன், மாசுவுக்கு நெருக்கமானவன், இப்படி பல ஆதாரங்கள் வந்தாச்சு. மீண்டும் மீண்டும் அவர் ஏதோ சாதாரண நபர்லாம் சொல்ல முடியாது.
ம்.
சாதாரண நபர் மீது எப்படி பதிமூணு வழக்கு நிலுவையில் இருக்கும்? ஆ ஒரு ஒருவன் அந்த பகுதியில் காவல்துறையை மீறி வலம் வர்றான்னா அவனுக்கு பின்னணி பெரிய அரசியல் பின்னணி இருக்கும்.
ம்.
அரசியல் பின்னணி இல்லைன்னா காவல்துறை சட்டம் தனி கடமையை செய்யும். கூட்டிகிட்டு போய் முட்டி முட்டி அடித்து ரிமாண்ட் பண்ணிடுவான். நீ முதல்ல விசாரணை கூட்டிகிட்டு அழைத்து வந்து விட்டு ஏன் அனுப்புகிறாங்க? காவல் நிலையத்துக்கு ஃபோனு தொடர்ச்சியாக ஃபோனு, Gnanasekaran அனுப்பிடுங்க, அவர் மேலே ஒரு விசாரணை இல்லை. நீங்கள் முதல் நாள் பிடிச்சி கையில் கட்டு போடுறாங்க, அடுத்த நாள் கையில் கட்டு இல்லை காலில் மட்டும் கட்டு.
ம்.
அவசர அவசரமாக என்ன செய்வதென்று தெரியாமல் செய்து
ம்.
சில குற்றவாளிகள் அவர்களுக்கு தெரியாமையே சில தடயங்களை விட்டு விட்டு போவார்கள்.
ம்.
தான் போலீஸ் ரெக்கார்டு.
ஓகே.
இப்போ அதே போல தான் Gnanasekaran இவ்வளோ பெரிய குற்றவாளியாக மாறியதற்கு காவல்துறை அஞ்சி நடவடிக்கை எடுக்காமல் பதுங்கியதற்கு மாசு தான் காரணம்.
ம்.
முதலமைச்சருக்கே தெரியும். நீங்கள் அடுத்து இப்போ என்ன செய்தினா, இந்த Gnanasekaran அந்த பெண்ணை இன்னொரு தன்னுடைய முதலாளிக்கு எஜமானருக்கு நீங்கள் பலியாக்குவதற்கு முயற்சி செய்தான்.
ம்.
அதுதான் யார் அந்த சார்? காவல்துறை உடனே தகவல் எடுத்துட்டாங்க. ஆனால் அவர் அவரும் அரசியல் பின்னணியில் உள்ளவர். அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பதவி இருக்குது. நீங்கள் அங்கே ஆடிக்காரில் வந்திருக்கானே, ஆறு கேட் இருக்குமா?
ம்.
ஆறு கேட்டில் ரெண்டு கேட்டு தான் செக்யூரிட்டி, நாலு கேட்டு நாய் போனால் நாய் வரலாம், நாய் நுழைஞ்ச வீடு தான். அப்போது இவ இவனுக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை இரநூத்தி ஐம்பது ஏக்கராவும் அத்துப்படி. இவனுடைய முதல் மனைவி அங்கே ஒரு ஒப்பந்த பணியாளர். இதெல்லாம் எந்த இன்ஃபுளுன்ஸ் உள்ளே போகிறான்?
ம்.
ஒரே விஷயம் திமுகவும் திமுக சார்ந்த Ma Subramanian தான். சைதாப்பேட்டை மாசு தான். அப்போ இவனுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அவருடைய தொலைபேசியில் ஒரு இருபத்தஞ்சி முதல் நாற்பத்தஞ்சு செல்போன் காட்சிகள் இருந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் விசாரணை Gnanasekaran தாண்டலையே, குற்றவாளி ஒரு இந்த இந்த Gnanasekaran மட்டும் குற்றவாளி அல்ல, இவனுக்கு இன்னொருவன் இன்னொருவன் இப்படி ஒரு பெரிய சங்கிலி வலைப்பின்னல் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் காவல்துறை அந்த வலைப்பின்னலுக்குள்ளே போகலையா?
காரணம் என்ன?
தன்னுடைய கட்சிக்காரன், கட்சி இழிவாகுது, கட்சி விமர்சனமாகுது,
ம்.
மக்கள்கிட்ட திமுக மீது அதிருப்தி ஆகுது. அதனால் இவனோடு முடித்துக் கொள்ளுங்கள், மேலிடத்து உத்தரவு. அப்புறம் கமிஷன் என்ன பண்ணுவார்?
ஆனா முதல்வர் சொல்றாரே சட்டப்பேரவையில, ஞானசேகரனே திமுக கிடையாது, இது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு, அவர் வந்து ஒரு ஆதரவாளர் அபிமானி மாதிரி செயல்பட்டு இருந்தவரே தானே தவிர அடிப்படை உறுப்பினர் கூட திமுக அவர் கிடையாது அப்படிங்கறத சட்டப்பேரவையிலேயே பேசுறாருல அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல முதல்வர்.
நீங்கள் இப்போ அப்போ பதிமூணு கேஸு ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது? அதுக்கு யார் பொறுப்பு? முதல்வர் தான் பொறுப்பு. முதல்வர் தானே காவல்துறை இருக்குது, உள்துறை இருக்குது. ஆ பதிமூன்று வழக்கு இருக்கிற ஒரு குற்றவாளியை ஏன் கைது செய்யலை? ஏன் காவல்துறை அவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கல? அதுக்கு என்ன பின்னணி? அதையும் சொல்லணுமா இல்லையா? இதை சொல்லுகிறவர் அதையும் சொல்லணுமா இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் கேஸில் பார்த்தோம், எல்லா கட்சிக்காரனும் இருக்கான். ஆ சின்ன லெட்டர் பேடு கட்சிக்காரன் கூட இருக்கான். அவனுக்கு இப்போ சமூக விரோதிகளுக்கு எது பாதுகாப்பு? அரசியல் தான் பாதுகாப்பு.
ம்.
அரசியலில் பாதுகாப்பு இருக்கிற காரணத்தினால தான் காவல்துறை அஞ்சுது. நீங்கள் கஞ்சா அஞ்சலையை ஆந்திராவில் போய் ஒளிஞ்சிருச்சு. ஒளிந்த பிறகு நீங்கள் ஒப்படைக்கிறேன், அடிக்கக்கூடாது, தேர்ட் டிகிரி டார்ச்சர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பாஜகனுடைய மாவட்ட மகளிர் அணி தலைவி விற்கிறது கஞ்சா அஞ்சலை, பாஜகவில் மாவட்ட மகளிர் அணி தலைவி.
ம்.
நீங்கள் சொ இப்படி காவல்துறையில் பேரம் பேசி தான் கஞ்சா அஞ்சலை சரண்டர் செய்யப்பட்டது. இப்படி பல பேர்.
ம்.
அப்போது இவர்களுக்கு காவல்துறையை எப்படி எளிமையாக கையாள வேண்டும், வ வளைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். நீங்கள் நீதிபதி போய் குற்றவாளி தேடி ச சைதாப்பேட்டையிலே சவுக்கார்பேட்டையில் பிடிக்க மாட்டார்.
ம். ம்.
நீதியரசர்களுக்கு காவல்துறை கொண்டு போய் குற்றவாளி நிறுத்தணும்.
ம்.
நிறுத்தினால் மட்டும்தான் குற்றங்கள் நிரூபிக்கப்படும் ஆவணங்கள் அடிப்படையில். இந்த வேலையை காவல்துறை செய்கிறதில்லை.
ஏன்னா கமிஷனர் அருண் பேசும்போதே எதுக்கு சம்மந்தம் இல்லாம அவர் வந்து பேசுறாரு, அந்த எல்லைக்குள்ள இருக்கிற காவல் உயர் அதிகாரிகள் தானே பொறுப்பு, இவர் எதுக்காக பிரஸ் மீட் வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது அப்போ அந்த கேஸ் நடக்கும்போது அவர் பிரஸ் மீட் பண்ணும்போதே எழுதுது. அப்போ காவல்துறை உயர் அதிகாரிகள் மட்டம் அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, அதில் தொடர்பு இருக்கக்கூடிய இன்னொருத்தவர்கள் யாராவது இருந்தா அவங்கள வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு ஏதாவது கட்டளை ஏதாவது வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் அதாவதுமா முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து கட்டளை, இந்த வழக்கு சீக்கிரம் முடிச்சிருங்க, இந்த வழக்கை சீக்கிரம் முடிச்சிருங்க, அரசியல் ஆகிட்டே இருக்குது, பேசு பொருளாக மாறுது, சட்டசபை நடத்த முடியல, ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், ஆளுநர் பண்ணுறான், அப்போ பச்சை வேட்டி கட்டிட்டு சாட்டையில் அடிச்சுக்கிறார், சவுக்கில் அடிச்சுக்கிறார், யார் Annamalai, இப்படி பல பிரச்சனை.
ம். ம். ம்.
அதனால சீக்கிரம் முடிங்க, வழக்க முடியுங்க, குண்டாஸ் போட்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். முடிஞ்சு போச்சா?
இதுதான். அப்போது ஆளுங்கட்சி இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளுகிற பொழுது அவன் ஆளுங்கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக நேரடியாக தொடர்பு உள்ளவனாக இருக்கிறான்.
தொடர்புள்ளவனாக இருந்தும் கைது பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஆனா இன்னொருத்தவங்க இருக்கிறப்போ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலையாங்கிறது தான் கேள்வி.
ஏம்பா
அவங்க யாருங்கிறது தான் எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க.
நீங்கள் கைது சட்டம் வேலையே செய்யாமல் கைது பண்ணாமல் அவர் என்ன சட்டசபை உறுப்பினர் ஆக்குவாங்க? இந்த நடவடிக்கைகளே கண் துடைப்பு நடவடிக்கைகள் தான். நீங்கள் இந்த இந்த விசாரணை ஆரம்பித்து முடிஞ்சதெல்லாம் ஒரே ஆளோடு முடிஞ்சு போச்சு. ஆ அதுதான் குற்றச்சாட்டு.
அதே மாதிரி இன்னும் அவரை மருத்துவமனையிலேயே வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு பெரிய காயமா, ஏன் இன்னும் சிறையில் அடைக்கிறாங்கள கேள்வியும் வந்து நிறைய பேரால வைக்கப்படுது. அது எதுக்காக நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, அதாவது சிறையில் குற்றவாளி போனால் பல செய்தி வெளியே போகும். அங்கே அவனுக்கு காயம் இருக்கா இல்லையா, இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியும். இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகள் பூராமல் சப்ஜெக்டில் தான் வச்சுருந்தாங்க அத்தனை பேரையும்.
ம்.
மூன்று மாதம் சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு தான் கொண்டு போய் சென்ட்ரல் ஜெயில் போட்டாங்க. மூணு மாதம் மக்கள் மறந்துட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டான். இதே கதை தான்.
ம்.
அரசு நீங்கள் அரசுக்கு வேண்டிய குற்றவாளிகள் அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிக அரசியல்வாதிக்கு வேண்டிய குற்றவாளிகள் இப்படியெல்லாம் இன்னும் சப்ஜெக்டில் இருப்பான், இல்லை மருத்துவமனையில் இருப்பான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன் நீங்கள் சென்ட்ரல் ஜெயிலுக்கு போனால் அங்கே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்பான்.
ம்.
ரகசியங்கள் வெளியில் போயிடும். அங்கே இருக்கிற ஜெய் அங்கே இருக்கிற குற்றவாளி அடிப்பான். டேய் யார் அந்த சார் சொல்கிறா, போலீஸ் அடிக்க வேண்டியதில்லை. யார் அடிப்பா?
ம்.
ஜெயிலுக்குள்ளே இருக்கிற பழைய குற்றவாளிகளை எப்படா நடந்து உட்காரா சொல்கிறா.
ம்.
அப்போ யார் அந்த சாருங்கிறது குற்றவாளிகள் வெளியே வெளியே வந்துடும்.
ம்.
பத்திரிக்கை நம்மால் பத்திரிகையாளர் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, யார் அவன் அவன் செல்லில் யார் இருக்கா, ஆ அவனை எப்படியா நெருங்கி ஆட்டோ சங்கர்கிட்ட ஆட்டோ சங்கர்கிட்ட பயோ ஆட்டோ பயோகிராஃபி வாங்கினா அப்போ ஆட்கள் நம்ம ஆட்கள் எங்கே ஆட்டோ சங்கர்கிட்டயே ஜெயபிரகாஷ் ஒம்பது பேர் கொண்டானல்ல, அவ அவங்ககிட்டையும் நடந்தது என்ன குற்றம், நம்மளால் எல்லா கதையும் வாங்கினார். அதனால் இந்த யார் அந்த சாருங்கிற கதையும் அது இது நீங்கள் ஊடகம் ஊடறுத்து போய் வாங்கிடுவான் நம்ம ஆள்.
ம்.
அதனால் இந்த ஊடகங்களுக்கு பயந்து தான், அது எதிர்கட்சி ஊடகமோ ஆளுங்கட்சி ஊடகமோ எதிர்கட்சி ஊடகமோ பிஜேபி ஊடகமோ இல்லை ஏதோ ஒரு ஊடக ஆட்கள்.
ம்.
அதனால தான் மருத்துவமனையில் சப்ஜெக்ட்லேயே இது போன்ற குற்றவாளிகளை வைத்திருப்பது.
ஆனா ஞானசேகரனுடைய தொடர்புல இருந்தாரு, அது மாசுக்கு ரொம்ப நெருக்கம், அது வந்து தெரிஞ்சு பின்னணியில இருக்கிறதுனாலதான் ரொம்ப கோவத்துல முதல்வர் இருக்காருன்னு சொல்றீங்க. ஆஹ் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடந்த வழக்கு ஜனவரி மாதம் எனக்கு தெரிஞ்சு இரண்டாம் தேதி நினைக்கிறேன். அப்போ முதல்வர் தலைமையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அங்க Ma Subramanian அவர்கள் அந்த அளவுக்கு பாராட்டி பேசுறாரு, முரசொலியிலுமே அது இடம்பெறுது. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சுதான் இந்த ஒரு திடீர் மாற்றம் அப்படி. அப்போ ஜனவரி மாதம் வரைக்கும் தெரியாம இப்பதான் தெரிஞ்சுதா முதல்வருக்கு?
இல்லை தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்காது. கா நீங்கள் இன்டெலிஜென்ஸு உடனே நோட் போட்டு டேபிளில் வச்சுருவாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்த வழக்கில் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வது முதலமைச்சருடைய கவனத்திற்கு தாமதமாக போயிருக்கும். அதான் ஒரு
அதாவது மாசு தொடர்ந்து அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணது அப்படிதான் தெரிஞ்சிருக்கும்ன்றீங்களா?
அதுதான் ஒரு கோவப்படுறது. நீங்கள் முதலமைச்சருக்கு டெய்லி ரிப்போர்ட் போகும், சில விஷயங்கள் நீங்கள் காலதாமதமாக போகும்.
ம்.
ஆனால் ஞானசேகர் விஷயம் முழுமையாக அவருக்கு தகவல் போய் சேர்ந்த பிறகு Ma Subramanian இதில் நேரடியாக மறைமுகமாக முதல்ல இருந்திருக்கார், ரெண்டாவது இருந்திருக்கார், வழக்கில் காப்பாற்ற பார்க்குறாரு, ஜெயிலுக்குள்ளே காப்பாற்ற பார்க்க, இப்படி நிறைய விஷயம் போன பிறகு அவர் கோவப்படுறாரு. அப்போது மாசுக்கு தொடர்பு இல்லைன்னு மிக எளிதாக மறுத்துவிட முடியாது.
அதற்கு பிறகு அவர் தனித்து விடப்படுறாரு. அவர் தொகுதியில் நடந்த விழாக்களுக்கெல்லாம் அவரை புறக்கணிச்சுட்டு போறார் முதல்வர்.
ம்
பாஜக உடைய அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. Annamalai யே தொடர்ந்து தொடருவாரு அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்றாங்க. பதினேழாம் தேதி இதுக்கு முடிவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வானதி சீனிவாசன், Nainar Nagendran மாதிரியான ஆட்கள் கடும் போட்டி கொடுக்கறதுக்கு இருக்காங்க. டெல்லி மேலிடம் வரைக்கும் போய் பேசிட்டு வந்திருக்காங்க. Annamalai மேல தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது, தமிழிசை இல்லாம அந்த லிஸ்ட்ல எல்லாம் இருக்காங்க அப்படின்றாங்க. அடுத்த பாஜக தலைவர் புது ஆளா இருப்பாங்களா இல்ல Annamalai யே தொடருவாரா?
இல்லை, Annamalai க்கு அடுத்து Nainar Nagendran முக்குலத்தோர் சமூகத்தில் ஒரு செல்வாக்கான தலைவர். அவரை தலைவர் ஆக்குவதற்கு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் வானதி சீனிவாசனை விட முன்னணி ரேஸில் இருப்பவர் நயினார் நாக, முன்னாள் அமைச்சர், முன்னாள் ஆனால் அதிமுகவில் செல்வாக்கு மிக்க நபர். அதனால் இந்த ரேஸில் அவருடைய சமூகம் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் ஒரு வலிமையான சமூகம்.
ம். ம்.
அதனால் அவர் தான் இப்போது முதன்மை பந்தயத்தில் முன்னணி வேட்பாளராக இருக்கிறார்.
தமிழிசை ஆளுநர் பதவியே எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு எதுவும் இதுல வாய்ப்பு?
இல்லை, தமிழிசையுடைய அரசியலை விட நீங்கள் நயினார் நாகேந்திரனுடைய அரசியல் வலுவான அரசியல், சமூக அரசியல்.
ம்.
ரெண்டாவது முன்னாள் அமைச்சர். அதனால் தமிழிசையுடைய அரசியலை விட அதிகமாக அரசியல் செய்யக்கூடியவர் Nainar Nagendran.
ம்.
அதனால் அவரைத்தான் பிஜேபி எதிர்பார்க்குது.
ஆனா Annamalai வந்த பிறகுதான் பாஜக பேசு பொருளா தமிழ்நாட்டுல மாறி இருக்கு, வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. எதற்காக பாஜக தலைவரா இருக்கக்கூடிய Annamalai மாத்தணுங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
இல்லை, Annamalai மீது பாஜகவை காப்பாற்றுவதை விட தன்னை காப்பாற்றுவதிலே கவனம் செலுத்துகிறார். பாஜக வலிமை பெறுவதை விட தான் பொருளாதார ரீதியாக வலிமை பெற்று விட்டார்.
ம்.
இதுதான் பாஜக தலைமைக்கு இங்கிருந்து போன ஓலை. இந்த ஓலைகள் அத்தனையுமே பாஜக ஆர்எஸ்எஸ் IT wing இவர்கள் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
ம்.
இப்போ ரெண்டாவது, அதிமுக பாஜக பிரிவுக்கு மூல காரணமே Annamalai தான். எடப்பாடி நம்மோடு இருந்தால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு ஒரு பத்து சீட்டு கிடச்சிருக்கும்.
ம்.
இதை கெடுத்தவர் தடுத்தவர் Annamalai. இப்படி பல புகார்கள் இங்கிருந்து கேடி ராகவன், அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிஸ்ட்டு, மயிலாப்பூர் ஆட்கள், மாம்பழம் ஆட்கள் பூராமே Annamalai மீது நூற்றுக்கணக்கான புகார்கள் ஆதாரங்களோடு இப்போ வரை அனுப்பிட்டே இருக்காங்க.
ம். அப்போ பாஜகவுக்குள்ள இருக்கிற அதிருப்தி அந்த மேல்மட்ட தலைவர்கள் கொடுக்கக்கூடிய புகார்ல தான் Annamalai யை மாத்தப்படுறாருன்னு எடுத்துக்கலாம்.
அது அதுதான் காரணம் அதுதான் காரணம். ஏன்னா பிஜேபிக்கு கருத்து ரீதியாக கொள்கையை கொடுப்பவர்கள் ஆர்எஸ்எஸ் தான்.
ம்.
ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தான் ஒவ்வொரு மாநில பாஜகவும் வேலை செய்யணும். ஆர்எஸ்எஸ் கொடுக்குற அந்த தத்துவார்த்தத்தை ஒட்டி தான் பாஜக தனியாக, பாஜக தனி கொள்கையெல்லாம் கிடையாது.
ம். ஓகே.
அப்போது அதை பல முறை மீறி இருக்கார் Annamalai.
ம்.
இது ஆதாரபூர்வமாக Amit Shah விட்ட கொடுத்ததோட விளைவு தான் Annamalai யை இன்னைக்கு வரைக்கும் Amit Shah லண்டன்லேருந்து வந்து பல முறை முயற்சி பண்ணி சந்திக்கல.
ம். ஆனா Amit Shah மோடிக்கு பக்க மோடிக்கே வந்து ஆர்எஸ்எஸ் மேல ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க இல்லையா?
ஆமாம், அது ஒரு பெரிய கதை.
ம்.
ஆமாம், ஆனால் Annamalai பாஜக தலைவராக தொடர்வதற்கு நிறைய பலவீனமான காரணங்கள் Amit Shah வோட நிறைய சொல்லப்பட்டதனுடைய விளைவு தான் Amit Shah இவரை சந்திக்கல.
ம். ஆனா சமீப காலமா Annamalai அவருடைய நடவடிக்கைகளை மாத்திருக்காரு. லண்டனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதிமுக பத்தி எந்த விதமான விமர்சனமும் முன்வைக்கல. கூட்டணி சம்பந்தமான கேள்விக்கும் டெல்லி மேலிடம் முடிவெடுத்தா அதுக்கு வந்து நான் இணைங்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த பகையும் இல்லை, தனிப்பட்ட பகை அதிமுகவுடன் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன டெல்லி மேலிடம் ஒரு அதிருப்தி அவர் மேல?
இது க கண் கெட்ட பிறகு சூமிய சூரிய நமஸ்காரம்.
ம்.
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து சீட் கிடச்சிருக்கும்ல, அது போனதுக்கு காரணம் Annamalai தானே.
ம்.
எடப்பாடி சொல்லிட்டு தானே வெளியே வந்தார். Annamalai தான், Annamalai இருக்கிற வரை நான் பிஜேபி பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன். என்ன Annamalai என்ன ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய தத்துவார்த்த தலைவரா? இல்லை, கூட்டணி உடைப்பதற்கு சசிகலாவை சேர்த்துக்கா, டிடிவி சேர்த்துக்க, ஓபி சேர்த்துக்க, உள்கட்சி பிரச்சனை தலையிடுறாரு.
ம்.
அதுதானே எடப்பாடியுடைய நேரடி குற்றச்சாட்டு. அதுதான் இன்று வரை தொடர்கிறது. அதனால் Annamalai இருக்கிற வரை எடப்பாடி அதை யோசிக்கவே முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார்.
ம்.
அப்போது எடப்பாடி வேணுமா Annamalai வேணுமா? ஆ, யார் முக்கியம்?
இருபத்தாறு தேர்தலுக்காக எடப்பாடி. ம்.
ஆ, Annamalai முக்கியமா எடப்பாடி முக்கியமா? ஆ, எடப்பாடி இருபது சதவீத வாக்கு இருக்குது, ஒரு பெரிய கட்சி இருக்குது, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி.
ம்.
ஆனால் Annamalai வேறு எந்த Annamalai போட்டாலும் பிஜேபி ADMK கூட்டு வரும்.
உறுதிப்படுத்தும். ம்.
நாலு எம்எல்ஏ பாஜகவுக்கு, அது ஒரு பதினாலாக மாறும். Annamalai இருந்தால் நாலு ஜீரோவாக போயிடும். அதுதான்.
Annamalai இல்லைன்னா எடப்பாடி கூட்டணிக்கு ஒத்துக்குவாரானா?
இல்லை, ஒத்துக்க மாட்டார்.
ம். அது இருக்கிற சிறுபான்மையினர் வாக்குகளை யோசிக்குவார்.
ஆ ஆ ஒத்துக்க ஒத்துக்க மாட்டார்.
ம். ஆனாலும் Annamalai மாத்தணுங்கிற முடிவு எடுத்தாச்சு.
முயற்சி முயற்சி பண்ணுறது தானே. ஆ,
ஓகே. அப்போ பதினேழாம் தேதி Annamalai மாற்றப்படுவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
பதினேழாக இருக்கலாம், இருபத்தேழாக இருக்கலாம், இல்லை மறுபடியும் ஏழாக இருக்கலாம். ஆனால் Annamalai மாற்றப்படுவாங்க செய்தியை ஆர்எஸ்எஸ்ஸே பரப்புது.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.